Praise the Lord. சர்வ வல்லமையுள்ள கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். காலைதோறும் ஆண்டவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. இந்த நாளிலும் இந்த காலை வேளையிலும் கூட புதிய கிருபையினால புதிய அபிஷேகத்தினால ஆண்டவர் நம்மை நிரப்புகிற தேவனாய் இருக்கிறார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாய் தெரிந்து கொண்டதான வேத பகுதி ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 8வது வசனம். இதோ கர்த்தராகிய ஆண்டவரின் கண்கள் பாவமுள்ள ராஜ்யத்துக்கு விரோதமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அதை பூமியின் மேல் இராதபடிக்கு அழித்து போடுவேன். ஆகிலும் யாக்கோபின் வம்சத்தை முழுவதும் அழிக்க மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய கர்த்தராகிய ஆண்டவருடைய கண்கள் பாவமுள்ள ராஜ்யத்திற்கு விரோதமாய் வைக்கப்பட்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவர் பாவத்தை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணராக இருக்கிறார். அவர் பாருங்கள், நம்மை பரிசுத்தம் உள்ளவர்களாக அவர் காண்கிறார். தேவ பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. ஆம், ஆகவே கர்த்தருக்கு பிரியமில்லாத எல்லா காரியங்களையும் விட்டுவிட்டு நாம் ஆண்டவருடைய அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆம், ஆனாலும் யாக்கோபின் வம்சத்தை முழுவதும் அழிக்க மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா 59ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் படிக்கிறோம். உங்கள் அக்கிரமங்களை உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கு நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களை அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. நம்முடைய அக்கிரமங்கள் நமக்கும் தேவனுக்கும் பிரிவினை உண்டாக்குகிறது. நம்முடைய பாவங்கள் நம்முடைய முகத்தை தேவனுடைய முகத்துக்கு மறைக்கிறது. நான் பாருங்க, தேவனுடைய முகமும் நம்முடைய முகமும் மறைக்கப்படுகிறது என்று பார்க்கிறோம். உங்கள் பாவங்களை அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. ஆகவே நாம் பாவத்தை விட்டு பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட வேண்டும். நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே படிக்கிறோம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். இந்த காலை நேரத்தில் தேவன் நமக்கு உணர்த்தி வரும் பாவங்களை தேவ சமூகத்தில் அறிக்கையிடுவோம். என்னை மன்னியும் ஆண்டவரே, நான் அறியாமல் செய்து விட்டேன் ஆண்டவரே, நான் தவறாக நடந்து விட்டேன், என்னை மன்னியும் என்று கர்த்தரிடத்தில் கேட்கும்போது நிச்சயமாக நம்முடைய கண்ணீரை பார்க்கிறவர் அவருடைய இரத்தத்தினால் நம்மை கழுவுவார், நம்மை மன்னிப்பார். மனுஷகுமாரனுக்கு பாவங்களை மன்னிக்க முடியும். ஆகவே இயேசுவை விசுவாசித்து பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை பெற்று தேவனுக்காக காணப்படுவோம். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபிப்போம். நல்ல தேவனே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய இரக்கங்கள் மிகவும் பெரியவைகள். உம்முடைய கண்கள் பாவமுள்ள ராஜ்யத்துக்கு நேராக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்கள் அப்பா நாங்கள் எங்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள கிருபைதார். உம்முடைய இந்த காலை நேரத்திலே உம்முடைய பிள்ளைகளை பேர் பேராய் ஆசீர்வதியும், எல்லா விதமான நன்மைகளாலும் நிரப்பும், பலப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.